அம்மா ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி தாய் ஏழைக்கு இறங்கினம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய், பத்தினி தலைக்காரி இந்த பிள்ளைகளுக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வாடி தாய். ஆத்தா ஈஸ்வரி நத்தத்து மாரியாத்தா என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி தாய் வாதாய், என்னை பெத்தம்மா ஏழைக்கு இறங்கினம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வாங்க. என் ஆத்தா ஈஸ்வரி தாய் வாதாயி, எல்லாம் உன் பிள்ளைகள் தா வாத்தா அருள் வாக்கு கொடுக்க வரணும். என் தாய் வரணும், சத்திய வாக்கு கட்டுப்பட்டு வரணும். ஆத்தா தாய் மாரி தாய் வாத்தா என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க. ஏல்பா வரத்த தாய் உனக்கு முன்னாடி தேப்பா வரி பிடிப்பா. என்னதான் இருந்தாலும் புரிதாய். உன் கஷ்டத்தை நான் தீர்த்து வைக்கிறேன் தாயா இருந்து, சரியா? மன நிம்மதியா கொடுத்தான்னு கேக்குற. அரை வயிற்று கஞ்சியா இருந்தாலும் மன நிம்மதியா குடிச்சிட்டு இருப்பேன்னு சொல்ற, சரியா? என்னுடைய துன்பம் தலைக்கு மேல இருக்குன்னு சொல்லிட்டேன், சரியா? மனசால வந்து எனக்கு நிம்மதியே இல்லைன்னு சொல்லிட்டேன். படுத்தா தூக்கம் இல்லை, என்ன பண்றது ஏது பண்றது, நம்முடைய வாழ்க்கை பின்காலத்தை நீ யோசிக்கிற தாயி, பின்னாடி நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியலையே தாயின்னு கேட்டுட்டு உட்காந்துருக்க. இந்த தாய் உன் கூட இருக்கேன் தாய், சத்தியமா கட்டுப்பட்டு இன்னைக்கு வந்து சொல்லிட்டு வந்தவாறு, ஆத்தா நான் யார்ட்டையும் சொல்லி அழுகல, எனக்கு நல்ல செய்ய உன்னால மட்டும்தான் முடியும், நீ செய்தாயின்னு சொல்லிட்டு வந்தே இல்ல தாயி, நான் செய்ய முடித்தா
நான் போக சொல்லு. கேளுமா.
எனக்கு சோத்த கொடுத்தாயே, உப்பு போட்டு சாப்பிடணும், உப்பு கொடுத்தாயே.
படிப்படியா நான் குறைச்சி தரேன் தாயி, உன் தலைப்பாரத்தை படிப்படியா நான் குறைச்சி தரேன். காலையில எழுந்திரிச்சதும் ரெண்டு த இலைய பத்தினி தலையை தண்ணியில ஓட்டு எதுநூறு எடுத்து போட்டு குடிச்சு வா, நான் தீத்தமா தீர்த்து வைக்கிறேன் புடி.
போங்கப்பா போங்க
உள்ளார வாங்க, உள்ளார வாங்க.
போங்கப்பா. நீங்கள் போகிறது அம்மாவுக்கு தெரியும், கேளுங்க.
கேளுங்க.
சொல்லுப்பா.
ஏன் சோதனை பண்ணுற? என்ன காரணம்?
உன் விதியே நீயே உன் வாழ்க்கையில விதியை விளையாண்டுட்ட, இன்னைக்கு வந்து சோதிக்கிறதாயின்னு கேட்குற.
எதுவுமே ஒன் எதுவுமே எனக்கு ம் ஆ
நீ வந்து தேவையில்லாத வேலையில சில சில வேலையில பார்த்துட்டு திரிஞ்ச, தனக்குன்னு வாழணும்னு நீ ஆசைப்படலை.
ம் ம் ம்
கால் போன போக்குல போன, கை போன போக்குல போன. இன்னைக்கு வந்து பொண்டாட்டியாச்சு, பிள்ளையாச்சு, குடும்பமாச்சே. இன்னைக்கு அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம இன்னைக்கு ஒரு புழு மாதிரி முண்டிக்கிட்டு கிடக்குற. உண்மையா பையா?
ஆமாம், உண்மைதான்.
ம் இன்னைக்கு படுற பாட்டுக்கு வந்து இன்னைக்கு ஆத்தா நீ நல்ல செய்தான் வந்து உட்கார்ந்துருக்க.
என்ன எதுக்கு? ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. எனக்கு
இந்த தாய் அடுத்த வருஷம் நீ என் கிளறியில இறங்குறப்ப உனக்கு எல்லாமே வெற்றியாக முடிப்பா.
ஆ ஆ எதனால சோதனை பண்ணுது? அது என்ன குறை வச்சிருக்கேன் நான்?
நீ குறை வைக்கலப்பா, நீ உன்னையவே பொருட்படுத்தாம இருந்ததே உனக்கு காரணம்.
ம் ஆ
தா உண்டு தா வேலை உண்டு நமக்கு என்னன்னு தெரிஞ்சாவாரு, தெரிஞ்சியா இல்லையா?
ம் ஆமாம்.
அதுவே இன்னைக்கு உனக்கு சோதனையா மாறிடுச்சு. இந்த தாய் தீர்த்து வைக்கிறீப்பா.
ம் ம்
அக்கா எந்திரிச்சு போங்கக்கா.
சரிக்கா.
ம் ம்
கையோட சூட்டு கொடுத்துருந்தாங்க.
நான் தீர்த்து வைக்கிறேன். என் பிள்ளைக்கு மன நிம்மதி இல்லை, படுத்தா தூக்கம் இல்லை, விதியோ பொருளோ என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்க, அடுத்த இடத்துக்கு எப்படி போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க. கண்ணை கட்டி காட்டுல விட்டாப்புல இருக்குது. இருட்டு மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியுது, வெளிச்சம் தெரியல. கண்ணு கட்டின தூரம் நீ பாக்குற இருட்டாதேன்னு தெரியுது. இதுக்குள்ள நம்ம எப்படி நீந்தி வெளியேறுவோம்னு இருக்க. இப்ப கடலுக்குள்ள வந்து த தத்தளிச்சுக்கிட்டு கிடக்குறப்பா. எப்ப நான் கரை ஏறுவின்னு தெரியலையே தாயின்னு சொல்ற. யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல, யார்கிட்ட புலம்புறதுன்னு தெரியல. தான் செஞ்சதே தனக்கு திரும்பிடுச்சுன்னு நினைக்கிற. நம்ம அன்னைக்கு வந்து நம்ம நினைக்காத இன்னைக்கு எல்லாமே தோல்வியா இருக்கேன்னு நினைச்சு இன்னைக்கு வழி வேதனையோட உட்காந்துருக்கப்பா. இன்னைக்கு மனசுல வந்து வேதனையிலே வாழ்ந்துகிட்டு இருக்க, நிம்மதியா என்னன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிற. இந்த தாய் உன்னை கரையை கடற்கரை முடிப்பா. என் பிள்ளையோட கரை முடியட்டு தாய். கிராக்காரை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன். நான் என் பிள்ளைக்கு தீர்த்து வைக்கிறேன். சரியா தாயி? அடுத்த வருஷம் கிளறிக்கல என் பிள்ளை நிம்மதியாகும், ஒரு குடும்ப வாழ்க்கையிலையும் மன திருப்தியா இருக்க முடியுதாயி.
வச்சுக்கிறேன். ம்.
அந்த வெற்றியை நான் ஆக்கி
சுகத்தை கொடுக்கணும் இன்னைக்கு. காலில் எந்த குறையும் இருக்கக்கூடாது தாயி.
நான் தீர்த்து வைக்கிறேன் புரிதாயி.
சரிதா.
ஆமாம். அம்மா கால்கை
அவன் வந்துட்டு அங்கே தான் இருக்கேன்.
பிள்ளைக்கு ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு புத்தி,
ஆமாம் ஆமாம்.
மன குழப்பந்தே இருக்குது, மனசுல நிம்மதி இல்லை. இன்னைக்கு என்ன செய்வோம் நாளைக்கு என்ன செய்வோம்னு என் பிள்ளை வாழ்ந்துகிட்டு இருக்குது.
ஒரு நிலை படுத்த முடியல. என்னதே நம்ம வாழ்ந்துருவோம்னு நினைச்சாலும் மறு நிமிஷமே அந்த புத்தி மாறி போய் குழப்பத்துல இருக்க தாயி. உன் குழப்பத்துக்கு இந்த தாய் தீர்வு கொடுக்குறி. சரியா? இந்த அம்மா உன் வாசல்ல நிக்கிறி. சரியா? நான் தீர்த்து வைக்கிறேன் தாயி. உன் மன குழப்பத்தை விட்டு வெளியேத்து. சரியா? உன்னைய போட்டு நீனே கசக்கி எடுக்கிற. சரியா? படுத்தா தூக்கம் இல்லை, எழுந்திரிச்சா வந்து பித்து பிடிக்கிற மாதிரி இருக்கு. என்ன நடுக்காட்டுக்குள்ள நம்ம நிக்கிறோம்னு நீயா நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கிற. சரியா தாயி? இந்த சௌரியத்தை இந்த தாய் கொடுக்குறீ. புடி தாயி,
மாரியாத்தா, எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்கன்னா
புடி தாயி.
போய் வாங்கி
பூஜை செஞ்சுட்டல்ல, வாங்க.
நல்லா படிப்பு வரணும் கேளுங்க.
குடிப்பா, எல்லாமே வெற்றியாக்கி தர இந்த தாய். இந்த ஏழை பிள்ளையே, இந்த பிள்ளைய இந்த தாய் வாழ வச்சு காட்டுறீ.
கேளுப்பா, உங்களுக்கு வாங்கிக்க.
ஏதாச்சும் ஒன்று கேளு.
ஆ
இந்த
அடிச்சு விடா,
ம் போட்டேன் கொண்டா
எவா
பட்டை அடிச்சு
கொண்டா.
அடிச்சு விடவா?
அடிச்சுடுங்க.
உட்காரு.
இங்கிட்டு திரும்ப.
சூப்பராக இருக்கு. நீ அடி. ம்.
மணியா.
ஓம் நம சிவாயா.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம்
சிவாயா. ஓம் நம
ஓம் நமச்சிவாயா போற்றி.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயா போற்றி.
இந்த இடத்துல கூடுன என் பிள்ளை ஊட்டி எல்லாரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். ஓம் நமச்சிவாயா வாழ்க.
ஓம் நமச்சிவாயா வாழ்க.
பல்லாண்டு பல்லாண்டு வாழணும் என் பிள்ளையே. இந்த இடத்துல கூடின என் பிள்ளை எல்லாத்துக்கும் எல்லாமே வெற்றியா இருக்கு தாயி.
சரித்தா, சரிப்பா,
எல்லாரையும் இந்த தாயும் தகப்பனுமா இருந்து ஆசீர்வாதம் பண்றோம்.
சரிப்பா.
அதான் ஏழு ஏழு.